சுவிஸ் சுங்கத்துறையினர் சென்ட் மார்க்ரெட் எல்லையில் இருவர் கொள்ளையிட்ட நகைகளுடன் நாட்டை விட்டு தப்பி செல்ல முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, திங்கட்கிழமை காலை சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகத்தின் அதிகாரிகள் சுவிட்சர்லாந்திலிருந்து புறப்பட்ட ஒரு வாகனத்தை சென்ட் மார்க்ரெட் எல்லை கடவையில் தடுத்து நிறுத்தினர். பிரெஞ்சு இலக்க தகடுகளை கொண்ட கார் வழக்கமான சோதனைக்கு உட்படுத்திய போது பல ஆயிரம் பெறுமதியான ஆபரணங்கள் உட்பட பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. காரின் இயந்திர பகுதியிலும் மற்றும் உட்புறத்திலும் சுங்க அதிகாரிகள் பல நகைகள், கை கடிகாரங்கள் மற்றும் ஒரு தங்க விரனலி நாணயத்தை கண்டுபிடித்தனர். சில பொருட்கள் முற்றிலும் எதிர்பாராத காரின் இடத்தில் காணப்பட்டுள்ளன. சில ஆபரணங்கள் பானில் மறைத்து வைத்து கடத்தப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சூரிச் மாகாணத்தில் நடந்த ஒரு கொள்ளை சம்பவத்தின் போது நகைகள் திருடப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்தது. வாகனத்தில் இருந்த இருவரும் ருமேனியர்கள் என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் சென்காலன் போலீசாரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டனர். இதையடுத்து இந்த வழக்கை சூரிச் மாநில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இருவரும் நேரடியாக கொள்ளையில் ஈடுபட்டார்களா அல்லது நகைகளை கடத்தி சென்றார்களா என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் தொடர்புடைய ஏனைய நபர்கள் குறித்து போலீசார் மேலதிக எந்த தகவலையும் வெளியிடவில்லை.